திருச்சிற்றம்பலம். முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின். முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின். மின்னி பொலிந்து எம்பிரட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம். மின்னி பொலிந்து எம்பிரட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம். என்ன சிலை குலவே நம் தம்மையாளுடையாள் தன்னில் பிரிவு இல எங்கோமானன்பர்க்கு. என்ன சிலை குலவே நம் தம்மையாளுடையாள் தன்னில் பிரிவு இல எங்கோமானன்பர்க்கு. முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையலோரெம்பாவாய். முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையலோரெம்பாவாய்.
ஓம் நம சிவாயா. திருவெம்பாவை பாடல் பதினாறு. முந்தைய பாடலில் சிவனை நினைத்து நினைத்து அவனின் நிலையில் தன்னிலை மறக்கும் அந்த நிலையை நாம் மாணிக்க வாசகர் அந்த தோழியின் மூலமாக விளக்கியதை பார்த்தோம். இங்கே இந்த பாடலில் முன்னி கடலை சுருக்கி, இந்த பாடலில் இறைவனின் இறை இறைவனோடு சேர்ந்த அந்த இறைவியின் கருணையை மழை மழைக்கு ஒப்பாக, மழைக்கான அந்த அந்த செயல் விஞ்ஞானம் நாம் சொல்லக்கூடிய சயின்ஸில் எப்படி கடலிலிருந்து உள்ள நீரை மேகமா நீரை உறிஞ்சி அது மேகமாய் மாறி அது பின்னர் குளிர்ந்து மின்னல் வெட்டி இடி இடித்து மழையை பொழிகின்றதோ, அப்படியாக அந்த ஒரு ஒரு நிகழ்வையும் இறைவியோடு உமையோடு சம்பந்தப்படுத்தி இதில் ரொம்ப அழகாக வெகு அழகாக இதை சொல்கிறார் இந்த பாடலில். முன்னி கடலை சுருக்கி எழுந்து, முன்பு கடலின் நீரை சுருக்கி என்றால் கடலின் நீரை குடித்து மேலெழுந்து உடையாள் எம் பெருமாட்டி இருக்கிறாள் இல்லையா, அவளைப் போல என்ன திகழ்ந்து மேலே சென்ற மேகம் குளிரும் பொழுது மழை பொழிய ச தயாரான நிலையில் இருக்கக்கூடிய மேகம் எவ்வாறு இருக்கும்? கருநிறமாக இருக்கும். ஸோ நீர் கொண்ட மேகம் எவ்வாறு கருமை நிறம் கொண்டதோ அது எம் பிராட்டியை நினைவுபடுத்துகிறது. எம் பிராட்டியை போன்று திகழ்ந்த மேகம் என்று சொல்கிறார். என் உடையாள் என்ன திகழ்ந்து, எம் பிராட்டியை போல் ஒத்த நிறத்தை கொண்டவ கொண்டதாக அந்த மேகம் அப்படி திகழ்ந்து எம்மை ஆளுடையாள், எம்மை ஆளக்கூடிய அவள் எம் தாய், அவளின் இட்டிடையின் மின்னிப் பொலிந்து, அவளின் சிறிய இடை போன்ற அந்த மெல்லிய மின்னல் கீற்றானது, மின்னல் கொடி போன்ற இடை கொண்டவள் என்று வர்ணிப்போம் இல்லையா? அவ்வாறாக அந்த மின்னல் கீற்றை போன்ற சிறு இடை, அவளின் சிறு இடை போல மின்னல் பொலிந்து மின்னல் மின்னி. அடுத்தது எம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி, அவள் கால்களில் அணிந்துள்ள பொன்னால் ஆன சிலம்புகளின் அந்த சப்தத்தை ஒப்ப இடி இடித்து திருப்புருவம் என்ன. ஸோ அவளின் புருவம் அழகிய அந்த வளைந்த புருவங்கள் அதன் அதனை போன்று வானவில் துலங்கி வானவில் எழு வானில் தோன்றி திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையாள் என்னை ஆட்கொண்டு அருளக்கூடிய அவள் தன்னில் பிரிவிலா எம் கோமான், எம் பிராட்டியை என்றும் பிரியாமல் இணைந்தே இருக்கக்கூடிய எம் சிவனார், அவரின் அன்பர்க்கு அடியவர்களுக்கெல்லாம் அது மட்டுமல்ல முன்னி அவள் நமக்கு நம் நமக்கும் அடியவர்க்கும் நமக்கும் அவரின் அடியவர்களாகிய நமக்கும் நம் எல்லோருக்கும் அவள் அருள் சுரக்கிறாள். முன் சுரக்கும் இன்னருளே, அவள் அருள் சுரப்பதைப் போல இறைவன் அருளும் முன் அவள் தாய் இல்லையா? இவர் தந்தை என்றால் அவள் அவள் தாய் நமக்கு, அவள் முன் முன் வந்து நமக்கு அருளுவாளாம். அப்படி அவள் அவளின் அருள் முன்வந்து சுரக்கும் அவள் அருளை போல அங்கே மழை மேகமே, அது ம மழை மேகமே மழை பொழிகிறது. என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய், அந்த மழையே நீ அவ்வாறு பொழிவாயாக, அது எம் பிராட்டியின் கருணையைப் போல என்று இந்த பாடல் அமைகிறது. இதற்கு ஒப்பீடாக திருப்பாவையில் ஆண்டாளின் ஆழிமழைக்கண்ணா என்ற பாடலை நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். அற்புதமான ஒப்பீடு இரண்டிலுமே. அங்கும் இறைவனின் நிறத்தையும் அவன் கையில் உள்ள சக்கரத்தையும் சங்கையும் அவன் கையில் வில்லிலிருந்து புறப்படும் அம்புகளையும் அந்த மழையின் அந்த நீரை முகந்து சென்ற மேகங்கள் மீண்டும் மழை பொழியும் அந்த நிகழ்வுக்கு படிப்படியாக அப்படியான ஒரு வர்ணனை அதில் அமைகிறது. வெகு ஆனந்தமாக படிக்க படிக்க திவ திகட்டாத ஆனந்தம் இந்த திருவாசகத்தேன். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி.